காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு, கண்ணன் பூஜித்த கணநாதன் பிரிவில் பகுதி பதினெட்டு, ஷமந்தகத்தின் கதை. ஷமந்தகமணி உபாக்கியானம் என்று பாகவதத்தில் ஒரு கதை இருப்பதாக தெரிந்திருக்கலாம். அந்த கதை என்ன என்று தெரியாவிட்டாலும் ஷமந்தகமணி உபாக்கியானம் என்ற பெயரையாவது கேட்டிருக்கலாம். ஆக்கியானம் என்றால் கதை என்று அர்த்தம். உபாக்கியானம் உபாக்கியானம் என்றால் கிளைக்கதை. பெரிசாக ஒரு கதையை ஒரு இதிகாசமோ புராணமோ சொல்லிக்கொண்டு போகும்போது அதில் கிளை கதையாக வருவதே உபாக்கியானம். மெயின் கதையின் பாத்திரங்கள் சம்பந்தப்படாமல் முழுக்க வேறு பாத்திரங்களை பற்றியே உபாக்கியானங்கள் வருவதும் உண்டு. மகாபாரதத்தில் இப்படித்தான் பஞ்சபாண்டவர் சம்பந்தமே இல்லாத நளோபாக்கியானம் முதலான பல கிளைக்கதைகள் வருகின்றன. இப்படி இல்லாமல் மெயின் கதையின் பாத்திரங்களுடைய சம்பந்தம் உடையதாக, மெயின் கதையிலிருந்து எடுக்க முடியாத அதன் ஒரு பிரிவாக அங்கமாகவே, ஆனாலும் ஒரு தனி கதாம்சம் உள்ளதாக, அதாவது கழித்து கட்ட முடியாத கிளைகளாக உள்ள உபாக்கியானங்களும் உண்டு. சமந்தகமணி உபாக்கியானம் பாகவதத்தில் இப்படித்தான் பார்ட் அண்ட் பார்சலாக இருக்கிறது. சமந்தகம் என்ற தெய்வீகமான மணியை மையமாக வைத்து சாக்ஷாத் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கே ஏற்பட்ட பெரிய அபவாதம், அதை போக்கிக் கொள்ள அவர் பாடுபட்டது, இவற்றை இந்த கதை சொல்கிறது. இதே கதை விஷ்ணு புராணத்திலும் வருகிறது. கொஞ்சம் மாறுதலோடு ஸ்காந்தத்திலும் வருகிறது. அதில் நந்திகேஸ்வரருக்கும் சனத்குமாரருக்கும் நடந்த சம்வாத ரூபமாக வருகிறது. இந்த ஸ்காந்த கதையில்தான் விக்னேஸ்வரர் சமாச்சாரம் வருகிறது. நான் சொல்லப்போவது சனத்குமாரருக்கு நந்திகேஸ்வரர் சொன்ன இந்த கதைதான். அங்கங்கே பாகவதம், விஷ்ணு புராணம் ஆகியவற்றின் வெர்ஷன்களையும் கொஞ்சம் அவியல் பண்ணிக்கொள்வேன்.